ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆ எவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது கஷ்டப்பட்டிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க, சோர்ந்து போயிருப்பீங்க. ஏன் ஆண்டவரே இப்படிலாம் நடக்குது, என்னைக்கு மாறும், இது ஏன் இப்படி பிரச்சனை அப்படின்னு கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் கோவப்பட்டாலும் எரிச்சல் அடைஞ்சாலும் கண்ணீர் வடித்தாலும் ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கும். பரவாயில்ல, இதுலேருந்தும் நீங்கள் என்னை தூக்கி எடுப்பீங்க, இதையும் நீங்கள் சரி பண்ணுவீங்க, கண்டிப்பாக என் வாழ்க்கை மாறும், என்னைக்கா ஒரு நாள் மாறும், மாறாமல் எங்கே போயிட போகுது, நீங்கள் மாற்றுவீங்கப்பா, உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக மாற்றுவீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை விடுவிப்பீங்க, நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு நிச்சயம் அவர் மேலே, ஒரு விசுவாசம், ஒரு என்னது கட்டாயம் கர்த்தர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் என் மேலே அன்பாக இருக்கிறார், ஏதோ ஒரு மிஸ்டேக்கில் இப்படி ஆகிப்போச்சு, ஆனாலும் நீங்கள் என்னை தூக்கி எடுப்பீங்க ஆண்டவரே அப்படின்ட்டு அவருக்காக எல்லாத்தையும் சகிச்சிங்க பாருங்க. ஆ உங்கள் ஜீவனையும் ஒரு பொருட்டாக நினைக்காம ஆ உயிரோடு வாழணும், ஆண்டவருக்காக வாழணும், கண்டிப்பாக ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்றுவார். இல்லைன்னா எப்போவோ காலி பண்ணி காலியாக இருப்பீங்க. என்னத்தை வாழ்க்கை மாறுற மாதிரி தெரில, பெசாட்டில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சூசைட்டு அது இது இதுன்னு எதையாவது முயற்சி பண்ணியிருப்பீங்க. இல்லை பாருங்க, ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள, வைராக்கியமான நம்பிக்கை அப்படி யாருக்கெல்லாம் இருக்கு? அப்படிலாம் யார் இத்தனை வரைக்கும் நான் இது வரைக்கும் நடந்திருக்கிறீங்க? ஆமாம், ரொம்ப வைராக்கியமாக கர்த்தரை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் பிரதர் அப்படின்னு எத்தனையோ சொல்றீங்க. ஆ ஆ உயிரோடு வாழணும், ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆமாம், இந்த சாகிறது, தற்கொலை பண்ணுறது ஆ அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆ கர்த்தர் கட்டாயம் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வச்சிருக்கிறார். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். கர்த்தர் கட்டாயம் என் வாழ்க்கையை மாற்றுவார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நான் இப்போ இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேன். நாளுக்கு நாள் நான் கர்த்தர் என்னை வளர்த்து தான் இருக்கிறார், நான் வளர்ந்து தான் இருக்கிறேன். எல்லா விதத்துலேயும் மாற்றத்தை நான் பார்த்து தான் இருக்கிறேன். ஆமாம், மாற்றத்தை பார்க்குறீங்க, பார்க்கல, ஆனால் ஒன்றே ஒன்று தான், ஆண்டவர் முழு நிச்சயமாக நம்பி இருக்கிறேன். என் வாழ்க்கையை அவரால் சரி பண்ண முடியும். கர்த்தர் இருக்கிறதுக்கு, கர்த்தர் இருக்க எனக்கு என்ன பயம்? ஆமாம், நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் வாழ்க்கையை தூக்கி எடுப்பார்னு எத்தனை பேர் சொல்றீங்க? சொல்லுங்க. உமக்காக யாவையும் சகித்து கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லை, நீர் தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். இது வரைக்கும் கண்டிப்பா ஆண்டவர் என் வாழ்க்கையில என்னைக்கா ஒரு நாள் மாற்றத்தை தருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு வாழ்ந்திருப்பீங்க. இன்னையிலிருந்து எனக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறாரு. கையை தட்டி சொல்லுங்க, எனக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறாரு. ஆ ஆ அதனால அந்த ஊழியத்தை நிறைவேற்ற நான் ஆசையா என் வாழ்க்கையை தொடருவேன். கையை தட்டி, எனக்குன்னு ஒரு ஊழியம் வச்சிருக்கிறார், நம்புறீங்களா? சொல்லுங்க, எனக்குன்னு ஒரு ஊழியம் வச்சிருக்கிறார், அதனால நான் ஆசையா தொடருவேன்.
ஆமேன். ஆசையா வாழ்வேன். என்னை குறித்து தேவன் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். என் வாழ்க்கை என்னைக்காவது முன்னேறும், என் வாழ்க்கையில இதெல்லாம் மாறும், என் பிரச்சனை எல்லாம் மாறும், அதனால நம்பிக்கையோடு உயிரோடு இருக்கிறேன். அது வரைக்கும் இத்தனை வருஷம் வாழ்ந்தீங்க. இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எனக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறார், என்னை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக என்னை அழைத்திருக்கிறார். ஆமேன். அதனால எனக்கு அவர் தந்த ஊழியத்தை நான் நிறைவேற்றுறதுக்காக ஆசையோடு ஓடுறேன். ஆமேன். ஆமா சொல்லுங்க, ஆசையோடு வாழ ஆரம்பிப்பேன். என்னை குறித்து தேவன் ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேர் உணர்றீங்க? எத்தனை பேர் இருதயம் உணர்வடையுது? ஆமா பிரதர், நீங்க சொல்ற கரெக்ட் தான். என்னை நம்பி ஆண்டவர் ஊழியம் வச்சிருக்கிறார், என்னை குறித்து பல திட்டங்கள் போட்டு வச்சிருக்கிறார். அதனால நான் ஆசையோடு தொடர்றேன். ஒவ்வொரு நாளும் நான் ஆசையோடு வாழ்றேன். ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிச்சதும் கர்த்தர் என்னை ஒரு நோக்கத்தோடு வச்சிருக்கிறார், இந்த பூமியில ஒரு திட்டத்தோடு வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவரே சொல்லுங்க, நீங்க என்ன சித்தமா, அஹ் நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிச்சு கண்டினியூ பண்றேன் அப்படிங்கிறவங்க எஸ் போடுங்க. ஆமேன், ஆமேன். அப்படி இல்லைன்னா இன்னையில இருந்து உணர்ந்துக்காங்க, உங்க மேல ஒரு ஊழியம் இருக்கு. சொல்லுங்க, என் மேல ஒரு ஊழியம் இருக்கு, என் மேல ஒரு பெரிய அழைப்பு இருக்கு, தேவன் ஒரு பெரிய திட்டத்தோடு நோக்கத்தோடு என்னை உயிரோடு வச்சிருக்கிறார், அதை என்னை கொண்டு செய்து முடிப்பார். அதனால எனக்கு எனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஊழியத்தை நிறைவேற்றுறதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஆசையோடு தொடர்றேன். ஒவ்வொரு நாளும் ஆசையோடு தூங்கி எந்திரிச்சு, ஒவ்வொரு நாளும் ஆசையோட அவருடைய சமூகத்துக்கு வந்து ஆராதிச்சு, ஒவ்வொரு நாளும் ஆசையோடு தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற வேலைகள், அது வீட்டு வேலையா இருக்கலாம், அது வெளியில அலுவலக வேலையா இருக்கலாம், அது எந்த வேலையா இருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எதுனாலும் ஆசையோடு அதை செஞ்சு ஒவ்வொரு நாள் வீடு திரும்பி வந்து மறுபடியும் வீட்டுல செய்ய வேண்டிய கடமைகளை, செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து ஒவ்வொரு நாளும் ஆசையோட அப்பா என்னை ஒரு நோக்கத்தோட உயிரோட வச்சிருக்கிறார், அப்பா என் மேல பெரிய திட்டம் வச்சிருக்கிறார், என் மூலமா அவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும், நான் ஒரு பெரிய திட்டத்தோட இணைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆசையோடு தொடரணும். சொல்லுங்க, நான் ஆசையோடு தொடருவேன், அவரை ஆசையோடு ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையை வாழ்வேன். ஆமென். உங்க மேல பெரிய அழைப்பு இருக்கு, பெரிய திட்டம் இருக்கு. அதனால கட்டாயம் அவர் விடுவிப்பார், ரட்சிப்பார். இன்னையிலிருந்து ஒரு பெரிய திட்டம் இருக்கு.